அன்பு சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். இப்போ நாம் என்னுடைய அனுபவம் நெட்வொர்க் மார்க்கெட்டிங்கில் பகுதி 3வது இது. என்னுடைய பெயர் சங்கர். நான் For Life India Private Limited மற்றும் கேவா கைப்போ நிறுவனத்தில் நேரடி விற்பனையாளராக இருந்து கொண்டிருக்கிறேன். இந்த For Life the immune system company, கேவா கைப்போ நிறுவனம், இந்த ரெண்டு நிறுவனத்துடைய என்னுடைய அனுபவங்களை உங்களோட பகிர்ந்துட்டுருக்கிறேன். இப்போ நேற்று ரெண்டாவது பாகத்தில் என்ன சொன்னேன் அப்படின்னா, நெட்வொர்க் மார்க்கெட்டிங் அப்படின்னாலே இந்த மக்கள் தலை தெறிச்சு ஓடுறாங்க. காரணம் என்ன அப்படின்னா, அந்த மாதிரியான நிலையை இந்த மக்களுக்கு மனிதர்கள் ஏற்படுத்தி விட்டார்கள். சில வியாபாரிகள் தங்களுடைய தேவையற்ற பொருட்களை இந்த மக்கள் மேலே திணிச்சு அவர்களுக்கு வேல்யூ ஃபார் மணி என்று சொல்லுவார்கள். அதாவது நாம் ஒரு ரூபாய் கொடுத்து ஒரு பொருளை வாங்குகிறோம் அப்படின்னா அந்த ஒரு ரூபாய்க்கு அது ஒர்த்தாக இருக்கணும், அது வேல்யூ ஃபார் மணின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதே மாதிரி நாம் வாங்குகிற பொருள் தரமாக இருக்க வேண்டும், ரொம்ப ரிலையபிளாக இருக்கணும், தரமாக இருக்கணும். அதே நேரத்தில் எந்த விதமான பின்விளைவுகளும் இல்லாமல் இருக்க வேண்டும். இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான இது. ஸோ அப்போ இந்த மாதிரி தரம், வேல்யூ ஃபார் மணி, என்ன அதனுடைய ஒர்த், அது செயல்படுகிற விதம், அதனால் பின்விளைவுகள் ஏற்படாமல் இருக்கல். இப்போ நம்ம செய்கிற இந்த ரெண்டு கம்பெனிகள்லையும் பார்த்திங்க அப்படின்னா, ஃபோர் லைஃப் இம்யூனிட்டிக்கு இன்று உலகத்திலேயே கடந்த 26 வருஷமாக இம்யூன் சிஸ்டம் அப்படின்றதுக்கு ஃபோர் லைஃப் தான் the best company. இந்த கம்பெனி பார்த்திங்க அப்படின்னா நோ டாக்ஸின்ஸ், அவங்களுடைய பொருள்களை எந்த விதமான நஞ்சுக்களும் இல்லாமல், இன்னும் சொல்லப்போனால் அவங்க கொடுக்குற அந்த டிரான்ஸ்ஃபர் ஃபேக்டர் என்ற மூலக்கூறு பார்த்திங்க அப்படின்னா குழந்தைகளுக்கும் ஏற்புடையது, கர்ப்பிணி பெண்களுக்கும் ஏற்புடையது. சரி, இம்யூனிட்டி பற்றி நாம் ஏன் இந்த அளவுக்கு நாம் பேசணும் அப்படின்னா, இன்றைக்கி பார்த்திங்க அப்படின்னா ஆராய்ச்சிகள் என்ன சொல்லுதுன்னா, பெருவாரியாக நம்மளுடைய இம்யூனிட்டி அப்படியே குறைஞ்சிக்கிட்டே வருது அப்படின்ற மாதிரி சொல்லிகிட்ருக்காங்க. இன்னும் சற்றேறக்குறைய ஒரு 5 வருடங்கள்லேருந்து 10 வருடங்கள் பார்த்திங்க அப்படின்னா 100 பேர் எடுத்துட்டோம்னா அதில் 30 பேர் வேலை செய்ய தகுதியற்றவர்களாக மாறிவிடுவார்கள். என்னென்னா உடம்புல வைட்டாலிட்டின்றது ஒன்று வேலை செய்கிறதுக்கான அந்த சக்தியை இல்லாமல் போயிடுவாங்க. இந்த சக்தி இல்லாமல் போவதற்கு மெயினான காரணம் என்ன அப்படின்னா, அவர்களுக்கு நோய் எதிர்ப்பாற்றல், நோய் தடுப்பாற்றல்ன்ட்டு ஒன்று சுத்தமாக உடம்புல இல்லாததனுடைய காரணம். இதுதான் முக்கியமான விஷயம். அப்போ நாம் என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்முடைய உடம்புல இம்யூனிட்டியை நாம் ரீப்ளேஸ் பண்ணணும்.
அதை நாம் பண்ணலாம். சரி, நல்ல மாதிரியான உணவுகளை நாம் சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா அந்த உணவுகள் எல்லாமே மரபணு மாற்றம் செய்யப்பட்ட உணவுகளாக இருக்கின்றன. இன்னொன்று, இன்றைக்கு ஃபுட்டு இண்டஸ்ட்ரியில் பார்த்தீங்க அப்படின்னா பேக்டு ஃபுட்டுலாம் நீங்கள் சாப்பிட்றீங்க. இந்த ஃபுட்டுலாம் பார்த்தீங்க அப்படின்னா ப்ரிசர்வேட்டிவ்ஸ் யூஸ் பண்ணிகிட்ருக்குறாங்க. அந்த ப்ரிசர்வேட்டிவ்ஸ், அதாவது ஒரு உணவை சமைத்து வைத்தீர்களானால் அடுத்த 2 மணி நேரத்துலேருந்து 4 மணி நேரத்துக்கு வந்து அது கெட்டு போகும், ஃபெர்மெண்டேஷன் ஆகி கெட்டு போயிடும். ஆனால் 6 மாத காலகட்டங்கள், ஒரு வருட காலகட்டங்கள் ஒரு உணவு வந்து கெடாமல் இருக்கிறது என்றால் அதிலே ப்ரிசர்வேட்டிவ்ஸ் அவர்கள் போடுகிறார். இந்த ப்ரிசர்வேட்டிவ்ஸ்னால் ஏறக்குறைய 400 விதமான உணவுப் பொருள்களில் நம்மளுடைய ஆராய்ச்சி நிறுவனம் தான் கண்டுபிடிச்சிருக்கு. நம்முடைய இந்திய ஆராய்ச்சி நிறுவனம் ஏறக்குறைய 400 விதமான கார்சினோஜெனிக் அப்படின்னு சொல்லுவாங்க, அதாவது புற்றுநோயை ஏற்படுத்தக்கூடிய பொருள்கள் அதிலே ப்ரிசர்வேட்டிவ்ஸ் வந்து அதில் இருக்குது அப்படின்றத வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. இப்போது இந்த மாதிரி உணவுப் பொருள்களை சாப்பிட்ற ஒரு சமூகம் எவ்வாறு வந்து நீங்கள் இம்யூனிட்டி நல்லா டெவலப் பண்ண முடியும், உடம்புல வந்து வைட்டாலிட்டியை கொண்டு வர முடியும்? சரி, அதற்கு தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா இயற்கை உணவுகளை நாம் நாடி போக வேண்டும். இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு டிவி டிபேட்டில் கூட போடுறாங்க, நமக்கு வந்து பீஸா பர்கர் போன்ற விஷயங்கள்லாம் நம்முடைய உணவே கிடையாது, நம்முடைய இந்த சீதோஷ்ண நிலைக்கு ஏற்புடைய உணவே கிடையாது. நம்மளுடைய உண்மையான உணவுன்னு பார்த்திங்க அப்படின்னா ராகி கூழும் கேப்பங்கூழும், கம்பங்கூழும் கேப்பங்கூழும் தான். ராகி கூழும் கம்பு கூழ் தான் நம்மளோட இது, சோளக்கூழு நம்மளோட உணவு. ஆக இன்றைக்கி சர்க்கரை வியாதியினுடைய மிகப்பெரிய தாக்கத்தில் வந்து நாம் பாதிக்கப்பட்டிருக்கோம் அப்படின்னா நாம் வந்து எளிதில் ஜீரணமாகக்கூடிய உணவுகளை நாம் எடுத்துக்கொள்ளாமல் இந்த மாதிரி பீஸா பர்கர் போன்ற விஷயங்கள், ரொட்டிகள் போன்ற விஷயங்களை வந்து நாம் எடுத்து நம்முடைய ஜீரணத்தை வந்து மட்டுப்படுத்திட்டு அதற்கேற்ற மாதிரி உடல் உழைப்புகளை நாம் குறைத்த காரணத்தினால் நாம் வந்து சர்க்கரை வியாதியில் நாம் அவஸ்தைப்படுறோம் அப்படின்றது அவங்க ஆராய்ச்சியில் கண்டுபிடிக்கிறாங்க, டிவி டிபேட் ஷோவில் எடுக்கிறாங்க. இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஓட்ஸு இந்த மாதிரியான அந்நிய உணவுகள்லாம் நாம் எடுத்துட்டோம்னா வந்து அது விளம்பரம். இப்போ வந்து கேழ்வரகை பற்றி இன்றைக்கி யாராவது எதனா பேசுகிறாங்கன்னா பேச மாட்டாங்க, கம்பை பற்றி பேசுகிறாங்கன்னா பேச மாட்டாங்க. ஆனால் கேழ்வரகும் கம்பும் சாப்பிட்டவங்க வந்து 90 வயசில் திருமணம் பண்ணிவிட்டு குழந்தைய பெற்றுக்கிட்டாங்க. ஆனால் இன்றைக்கி ஒரு 25 வயசு பையனுக்கு வந்து திருமணம் செய்து வைத்தால் குழந்தை பெறுவான் அப்படின்ற ஒரு உத்தரவாதம் யாராலையும் கொடுக்க முடியாது. இருக்கிற ஊரில் இருக்கிற எல்லா டாக்டர்ஸையும் போயிட்டு போயிட்டு நான் இங்கே போனேன் அங்கே போனேன், எனக்கு இது செட் ஆகலை அது செட் ஆகலை, சட்டியில் இருந்தால் தானே அகப்பையில் வரும். முதல்ல வந்து வெறும் மருந்து மாத்திரைகளால் மட்டுமே நம்மளோட உடம்பை நிறைச்சோம் அப்படின்னா சக்தின்னு ஒன்று இருந்தால் தானே குழந்தை உற்பத்தி ஆகும். அதுக்கு ரெண்டாவது மனம் என்ற ஒரு பெரிய சிக்கல். எல்லாரும் வந்து பார்த்திங்க அப்படின்னா சைக்கோசோமேட்டிக் டிசார்டர்ஸ், அதாவது சைக்கோனா என்னவோ ஒரு கற்பனையில் அந்த அதுக்கேற்ற மாதிரி நம்மளுடைய இந்த யூடியூப்பில், ஃபேஸ்புக்கில், இன்ஸ்டாகிராம் இதெல்லாம் பார்க்குற விஷயங்கள்லாம் பார்த்திங்க அப்படின்னா நம்மளை வந்து ஒரு சைக்கோக்களாக மாற்றி விடுகிறது. அதற்காகவே அவர்கள் வந்து அதை தயார் பண்ணி கொடுக்குறாங்க, அதை நம்ம பார்த்துட்ருக்குறோம், வேறு ஒன்றும் கிடையாது.
ஒரு 4 நாளுக்கு முன்னாடி ஒரு சின்ன ஒரு நியூஸ் ஒரு பார்த்தேன். அதாவது இந்த போர் இதெல்லாம் வந்து வெளிநாடுகளில் வந்து குழந்தைங்களுக்கு வந்து இந்த போர் பண்ணுற அந்த இதெல்லாம் வந்து, அதாவது அந்த விளையாட்டுகள், கம்ப்யூட்டர் கேம்ஸ் இருக்காங்க பார்த்தீங்களா, அந்த கம்ப்யூட்டர் கேம்ஸை வந்து சுடுறது, துப்பாக்கி எழுந்து சுடுவது போல் வந்து அவர்கள் குழந்தைங்களை விளையாட வைத்து அதில் வந்து யார் வந்து சிறப்பாக ரொம்ப ஷார்ப்பாக இருக்கிறாங்கன்னு பார்த்து அவங்கள வந்து ஆர்மிக்கு ரெக்ரூட் பண்ணுறாங்க அப்படின்ற முதல் கொண்டு நாம் வந்து பார்க்குறோம். அப்படின்னா இந்த உலகம் நம்மளை வந்து மனிதனாக வாழ வைக்கிறதுக்கு இப்போ ஆசைப்படலை. நான் வந்து அணுகுண்டு தயாரிக்கிறேன், நான் வந்து துப்பாக்கி தயாரிக்கிறேன், அந்த துப்பாக்கியை நீ எப்படி யூஸ் பண்ணணுன்றதை வந்து கற்றுக்கிட்டு எந்த நேரத்தில் நீ சாவியோ தெரியாத சாவு அப்படின்றது தான் இந்த உலகத்தில் வந்து இன்றைக்கி நடைமுறையாக இருக்கிறது. நான் ரொம்ப பயமுறுத்தலை, இதெல்லாம் நடந்துகிட்ருக்குது. நான் அதிர்ச்சி ஆகிட்டேன். நான் கம்ப்யூட்டர் கேமில் வந்து இந்த குழந்தைங்களுக்கு வந்து இந்த வார்ஃபேர் இதெல்லாம் வந்து கொடுத்து அதை வந்து பண்ணுறேன், அதில் வந்து செலக்ட் பண்ணி இது வந்து எடுக்கிறாங்களாம். சரி, அது வந்து ரொம்ப இதுவான விஷயம், அதில் நான் போகிறதுக்கு விரும்பலை. ஆனால் நான் ஏன் இதை சொல்ல வரேன் அப்படின்னா, உங்களுக்கு என்ன ட்ராப் நீங்கள் பண்ணிகிட்ருக்குறாங்கன்றதை நீங்கள் முதல்ல புரிஞ்சுக்கோங்க. இப்போ வயோதிக காலத்தில் வந்து படுத்த படுக்கையாவோ அல்லது வந்து ஒரு வருமானம் இல்லாமலோ இருந்தாலே மனசு வந்து அவ்வளோ கஷ்டப்படும், ரொம்ப வேதனையாக இருக்கும். ரொம்ப அது வந்து சொல்லி மாலாது, நீங்கள் அனுபவிச்சிங்கன்னா தான் தெரியும். ஒரு வயோதிகத்தில் வந்து உங்களை வந்து யாருமே என்னன்னு சொல்லிட்டு கேட்காம உங்களை ஒதுக்கி வைக்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒதுக்கி வைக்கும்போது அந்த மனசு வலியும் வேதனையும் நீங்கள் அனுபவிச்சிங்கன்னா தான் தெரியும். அதற்கு நோக்கி தான் யாருக்குமே வந்து இளமை வந்து நிரந்தரம் கிடையாது. இளமைன்றது வந்து இப்போது முதுமையாக மாறும். அந்த முதுமையில் வந்து நம்முடைய தேவைகள் குறையும். அப்போ வந்து மக்கள் இன்றைக்கி நாம் எல்லாருக்கும் என்ன சொல்லி கொடுத்துட்ருக்குறோம், ஒரு தாய் தந்தையனுடைய அந்த கஷ்டம் என்னன்றது ஒரு குழந்தைக்கு தெரியாமல் தான் இன்றைக்கி வளர்ந்துட்டுருக்குதுங்க. ஒரு தாய் நம்மளை வந்து 3 மாதம் 300 நாள் வந்து சுமந்து எப்படி பெற்றுக்கிறா, அவளுடைய கஷ்டங்கள் என்ன. ஒரு தகப்பன் நம்மளை 25 வருஷம் நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டு நம்மளை வளர்க்குறாரு, அவனுடைய கஷ்டங்கள் என்ன. இதெல்லாம் தெரியாமல் தான் நாம் வந்து குழந்தைகளை இன்றைக்கி வளர்த்துட்ருக்குறோம். இன்றைக்கி கல்வி முறை அப்படி தான் இருந்துகிட்ருக்குது. அப்போது எந்த நோக்கி நாம் போகிறோன்றது பார்த்துக்கோங்க. ஒரு குழந்தையை பெற்று வளர்த்து அதை வந்து ஒரு வருட காலம் 300 நாட்கள் வயிற்றுல சுமக்கிறான்ற அந்த 300 நாட்கள் வந்து அந்த குழந்தைய ஒவ்வொரு நிமிஷமும் பாதுகாத்து, அதை ஈ கடிக்கக்கூடாது, எறும்பு கடிக்கக்கூடாது, அதுக்கு வந்து மலஜலம் கழிக்கணும், அதை துடைக்கணும், இதை துடைக்கணும், இத்தனை விதமான இது. ஒரு குழந்தைக்கு வந்து ஒரு பாலூட்டுகின்ற ஒரு தாய் வந்து எதையாவது உணவு மாற்றி சாப்பிட்டால்னா உடனே அந்த குழந்தைக்கு வந்து ஒரு சளியோ ஒரு ஜுரமோ ஏற்படுது. இப்படிப்பட்டலாம் காப்பாற்றி நம்மளை வளர்த்த அந்த ஒரு பேரண்ட்ஸுங்களுக்கு ஒரு மரியாதையே கொடுக்காத ஒரு சமூகம் தான் இன்றைக்கி இருக்குது. மாறா வந்து இவர்களுடைய ஹீரோவை பார்த்துக்கிட்டு ஹீரோவுக்கு வந்து பட்டம் பெயர்லாம் போட்டு பாலபிஷேகம் ஊற்றுற அளவுக்கு தான் இன்றைக்கி வந்து மூடர்களாக இந்த இளைஞர்கள் கூட்டத்தை வளர்த்து வச்சுருக்கிறோம் நாம். இதற்கு வந்து இடையில் வந்து போதைப் பொருள் வேறு, நான் இது வந்து சமூகத்தில் இன்றைக்கி இருக்கிற சூழ்நிலையை நான் சொல்கிறேன். ஆனால் பெருவாரியான பேர் இந்த மாதிரி இல்லை. பெருவாரியான பேர் படிக்கும் பொழுதே லட்சியத்தோடு நான் IIT JEE entrance exam எழுதணும், நான் வந்து ஐஐடியில் போய் படிக்கணும், நான் வந்து இந்த மாதிரி ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸில் வந்து ஒரு அங்கமாக இருந்து இவ்வளோ பெரிய நிலையை அடையணும், அப்படிப்பட்ட இளைஞர்களும் இங்கே இருந்துகிட்ருக்குறாங்க. ஸோ இங்கே தான் வந்து நீங்கள் புரிஞ்சிக்கணும். ஸோ எனவே எதிர்காலத்தில் 100க்கு 30 பேர் வந்து இம்யூனிட்டியினால் பாதிக்கப்பட்டு இவர்கள் வந்து சிரமப்பட போகிறார்கள் என்று சொன்னால், அதற்கு நம்மக்கிட்ட வந்து உள்ளங்கையிலேயே வந்து ஒரு சொல்யூஷன் இருக்குது. சொல்லுவாங்க, என்ன தும்பை விட்டு வாழை பிடிக்கிறது, உள்ளங்கையில் வந்து வெண்ணெயை வச்சுக்கிட்டு கையில் வெண்ணெயை வச்சுக்கிட்டு நெய்க்கு அலையிறோம் அப்படின்ட்டு. இன்றைக்கி நாம் செய்கிற இந்த நெட்வொர்க் மார்க்கெட்டிங் அப்படின்ற இந்த நேரடி விற்பனை நிலையத்தில் அற்புதமான இம்யூனிட்டிக்கான மிகச்சிறந்த ஒரு பொருள்லாம் கொடுத்துட்ருக்குறாங்க. நீங்கள் எங்கள் கூட இணைஞ்சிட்டுங்க, நீங்கள் அதனுடைய பொருளினுடைய எல்லா தரமும் நீங்கள் எப்படி யூஸ் பண்ணுற முதற்கொண்டு உங்களுடைய உடலியல் உளவியல் சார்ந்த விஷயங்களெல்லாம் நம்ம பேசி சொல்லிக் கொடுத்து இதை நம்ம பண்ணுறதுக்கு தயாராக இருக்கும். ஆனால் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சில பேர் வந்து சில பொருட்களை வந்து நெட்வொர்க் மார்க்கெட்டிங்கில் வாங்கி யூஸ் பண்ணிவிட்டு எனக்கு நெட்வொர்க் மார்க்கெட்டிங் பொருட்களான்ற பிடிக்காது, நான் வந்து அதை அப்படியே கேட்டகரிக்கலாக வந்து ரிஜெக்ட் பண்ணுறது. நெட்வொர்க் மார்க்கெட்டிங் மெத்தடில் ஏதாவது ஒரு பொருள் கிடச்சதுன்னா அது வந்து எனக்கு நல்லதாக இருக்காது, எனக்கு பிடிக்காது. ஆனால் நீங்கள் பார்க்கணும், இந்த நாம் பண்ணிட்டுருக்கிற நெட்வொர்க் மார்க்கெட்டிங்கில் நெட்லேயே இன்டர்நெட்லேயே அவங்களுடைய வெப்சைட்லேயே என்னென்ன பொருட்கள் பண்ணுறாங்க, அந்த டெக்னிக்கல் டீட்டெயில்ஸ் முதற்கொண்டு போடுறாங்க, எஜுகேஷன் வீடியோஸ்லாம் எல்லாமே கொடுத்துருக்குறாங்க. இந்த அளவுக்கு வந்து ஒரு 26 வருஷங்களாக வந்து ஒரு இம்யூன் சிஸ்டம் வந்து 5 கண்டங்கள் 80 நாடுகள் 75-80 நாடுகளில் வந்து போயிருக்கு அப்படின்னா அதனுடைய வேல்யூ என்னன்றது ஒரு சிறிது கூட சிந்திக்கிறதுக்கு யோசிக்கிறாங்க. அப்போ அவர்களுடைய வந்து அதாவது அவர்கள் மனசு வந்து ப்ரோக்ராம் பண்ணப்பட்ட விதம் தான் இதை குறிக்குது. ஸோ அப்போ இந்த நெட்வொர்க் மார்க்கெட்டிங்கில் வர்றவங்க எல்லாரும் இதையும் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். மக்களுடைய மனோநிலை என்னன்றதை புரிஞ்சுக்கணும். ஒன்று, நெட்வொர்க் மார்க்கெட்டிங்கில் அவர்கள் ஈடுபட்டு பலவிதமான இன்னல்களை அனுபவித்திருக்கிறார்கள், நம்பர் 1. ரெண்டாவது, அவங்க வந்து இந்த மாதிரியான ப்ராடக்ட்ஸை வந்து யூஸ் பண்ணி அதில் வந்து வெறுத்து போயிருக்கிறாங்க. அப்போது எதை காமிச்சாலும் இது எனக்கு வேணான்னு கேட்டகரிக்கலாக ரிஜெக்ஷன் பண்ணக்கூடிய நிலையில் அவர்கள் இருக்கிறார்கள். இதையும் நாம் மனதில் கொண்டு தான் நெட்வொர்க் மார்க்கெட்டிங்கில் ஈடுபடணும். அதே நேரத்தில் நான் வெறும் சம்பாதிக்க பணத்துக்காக மட்டும்தான் நான் வந்து வேலை செய்யணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தை நாம் விடுக்கணும். இதுக்கு உதாரணமாக ஒரு கதை ஒன்று சொல்கிறேன். இப்போது ஒருத்தர் வந்து ஒரு பெரியவர் வந்து வந்தார். அங்கே வந்து கோயில் கட்டுற இடங்கள் வந்து ஒரு கோயில் கட்டிகிட்டு இருக்கிறாங்க. இந்த பெரியவர் என்ன பண்ணுறாரு, ஒரு முதல்ல வந்து ஒரு நபரை பார்க்குறாரு. ஐயா இங்கே என்ன கட்டிட்டுறீங்க அப்படின்னா, யாரோ கோயில் கட்டுறாங்களாம், அதுக்காக நான் வந்து வேலைக்கு கூப்பிட்டாங்க, நான் வந்து வேலை செஞ்சிட்ருக்கிறேன் அப்படின்றார்.
அதே பெரியவர் வந்து இன்னும் கொஞ்சம் தொலைவு போயிட்டு இன்னொரு நபரை வந்து கேட்குறாரு, ஐயா நீங்கள் இங்கே என்ன பண்ணிகிட்ருக்கீங்க? ஐயா இங்கே வந்து ஒரு சிவாலயம் வந்து நாங்கள் தீர்மானம் பண்ணிகிட்ருக்குறோம், அதற்காக நாங்கள் வேலை செஞ்சிட்ருக்குறோம் அப்படின்றார். இன்னொரு அதே இடத்துல இன்னொரு நபரை போயிட்டு கேட்கும் பொழுது, ஐயா இங்கே வந்து எம்பெருமான் ஈசனை வந்து இங்கே ஸ்தாபிதம் பண்ணி அவர் வந்து இங்கே இந்த மாதிரி எங்களுக்கு வந்து இந்த கோயிலை வந்து கட்டுறதுக்கு சொல்லியிருக்காங்க. இங்கே வந்து ஒரு முதியவர் வந்து நல்ல ஒரு தவத்தில் இருந்து ஜீவசமாதி நிலை அடைஞ்சிருக்காரு. அவருக்கு மேலே வந்து ஒரு சிவனை வந்து ஸ்தாபித்து அவருக்கு வந்து ஒரு கோயில் கட்டுறோம். அந்த பெரியவர் வந்து என்னென்ன மாதிரி வந்து தவத்தெல்லாம் பண்ணி அவர் சிவத்தை உணர்ந்தவர். ஸோ நம்மளுடைய வழி வழியாக வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு இறை தரிசனம்ன்றது வந்து மிக உயர்ந்த நிலை. அப்போ அந்த மாதிரியான ஒரு மிகப்பெரிய மகானுக்கு ஒரு ஜீவசமாதி நிலையை ஏற்படுத்தி அதில் வந்து ஒரு மிகப்பெரிய கோயில் கட்டுறோம் ஐயா, இந்த புண்ணியமான காரியத்தை நீங்கள் வந்து பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும் பொழுது இந்த பெரியவர் சொல்கிறாரு, முதலாம் அவன் பார்த்திங்க அப்படின்னா கடனுக்கே அப்படின்னு சொல்லிட்டு பணத்துக்காக வந்து உள்ளே வந்து வேலை செய்கிறான். ரெண்டாம் அவன் வந்து இதுக்கும் இல்லாமல் அதுக்கும் இல்லாமல் ஏதோ கொஞ்சம் உணர்வோடு வந்து வேலை செய்கிறான். ஆனால் இந்த மூன்றாவது நபர் தான் பார்த்திங்க அப்படின்னா நாம் என்ன செய்ய போகிறோம் என்பதை உணர்ந்து அதனுடைய பர்பஸ் என்னன்னு தெரிஞ்சு வேலை செய்கிறாங்க அப்படின்றத சொல்லுவாங்க. இப்போ என்ன அப்படின்னா இந்த நெட்வொர்க் மார்க்கெட்டிங்கில் இந்த மாதிரியான ஹெல்த் அண்ட் வெல்னஸ் இண்டஸ்ட்ரீஸில் ஈடுபட போகிற எல்லாரும் என்ன நினைக்கணும் அப்படின்னா, இறைத்தன்மையோடு உள்ள என்னை போல மனிதர்களுக்கு நான் ஆரோக்கியத்தை கொடுக்க போகிறேன் என்கின்ற உணர்வோடு ஒருவர் இந்த நெட்வொர்க் மார்க்கெட்டிங் எடுத்து பண்ணார் அப்படின்னா அவர் வந்து எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் சமாளித்து அவர்களுக்கு பொறுமையாக எடுத்து சொல்லி அந்த நன்மைகளை அவருக்கு கொடுப்பார். அப்படி இல்லை அப்படின்னா இதில் வந்து 10 பேரை சேர்த்து விட்டோமா நமக்கு வந்து இந்த ரேங்க் வருது, இந்த ரேங்க்கில் வந்து இன்னும் இவ்வளோ பேர் பட்டோம்னா நமக்கு அந்த ரேங்க்கு போவோம், இந்தந்த ரேங்க் அச்சீவ் பண்ணோம்னா இவ்வளோ இவ்வளோ ரூபா நமக்கு வரும், இந்த இவ்வளோ ரூபா ரேங்க் வச்சுன்னா நமக்கு வந்து டூர்லாம் வரும். இப்படிலாம் வந்து பண்ணவங்க எல்லாருமே அச்சீவ் பண்ணாங்க, ஆட்களை சேர்த்தாங்க, டூர்லாம் போனாங்க. அதுக்கப்புறமா என்ன ஆனாங்க, இன்றைக்கி ஆளே கிடையாம போயிட்டாங்க. அந்த என்ன சார் நீங்கள் அந்த கம்பெனியில் ஏதோ பண்ணிட்டு இருந்தீங்களே? ஆமாம் சார், ஒரு லெவல் அச்சீவ் பண்ணேன், எல்லாம் பண்ணிட்டேன், டூர்லாம் போனேன், எல்லாம் இது இப்போ நான் வந்து திருப்தியாகிட்டேன் சார், விட்டுட்டேன் சார். அப்போது இது வந்து ஒரு குழந்தை வளர்ப்பு. இப்போ நான் வந்து ஒரு குழந்தையை பெற்றுக்கிறேன், இது வந்து ஒரு 10 வருஷம் வளர்த்துட்டு 20 வருஷம் வளர்த்துட்டு விட்டுறோன்ற மாதிரியா நம்ம பண்ணுறோம். காலத்துக்கும் அவர்கள் நம்மளை குழந்தைய மாதிரி பார்க்குறோம். அதே மாதிரி இந்த மக்களை, இந்த உலகத்தில் மக்கள் எல்லாரையுமே நம்ம பேச்சு கேட்குறவங்க அவர்களுக்கு ஒரு சிறந்த ஒரு வழிகாட்டியாக நீங்கள் இருந்து அவர்களுடைய ஆரோக்கியத்தை நீங்கள் மீட்டு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா நிச்சயமாக இந்த தொழிலை நீங்கள் வர்றதுக்கு தகுதியானவர்கள். அதற்கு எல்லா விதமான பயிற்சியையும் என்ன எல்லாம் நாம் வந்து கொடுக்கறதுக்கு நாம் தயாராக இருக்கோம். எங்களோட வந்து நீங்கள் ஜாயின் பண்ணலாம். புரியுதுங்களா? ஏன்னா இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ஒரு ட்ரக்கு வந்து யூஸ் பண்ணுறதுனால, ட்ரக் மெடிசின்ஸை வந்து யூஸ் பண்ணுறதுனால பல பேர் பலவாறான துன்பங்களை அனுபவித்து கொண்டிருக்கிறார்கள். அதே நேரத்தில் அந்த மெடிசின் வந்து மிகச்சிறந்த மெடிசன். ஒரு எமர்ஜென்சின்ற போது அந்த ட்ரக் மெடிசின்ஸை உபயோகப்படுத்தலாம். ஆனால் நீங்கள் நல்ல விதமாக வாழ வேண்டும், நோய் எதிர்ப்பாற்றலோடு நல்ல சிறந்த உடல் ஆற்றலோடு நீங்கள் வாழ வேண்டும் என்றால் எந்த விதமான நஞ்சும் இல்லாத இயற்கை மூலிகை பொருட்களாலான ஆயுர்வேதத்தினுடைய துணையுடன் தயாரித்து கொடுக்கக்கூடிய இந்த மாதிரி உணவு உபரி பொருட்களை எங்களிடம் நீங்கள் பெற்று நீங்கள் பயனடையலாம். அதே போல் இதையும் நீங்கள் வந்து ஒரு வேள்வியாக நானும் வந்து இந்த மாதிரி இணைஞ்சி 4 பேருக்கு நன்மை செய்ய போகிறேன், என்னுடைய குடும்பத்துக்கு ஒரு சிறந்த மருத்துவ ஆலோசகராக நானே இருக்க போகிறேன் அப்படின்னா நீங்கள் என்னோட வந்து ஜாயின் பண்ணுங்கள். ஆனால் எதுவும் எந்த விதமான எதிர்பார்ப்போடு வராதிங்க. ஒரே ஒரு எதிர்பார்ப்பு, நம்ம ஆரோக்கியம், நம்மளுடைய வாழ்க்கை நலன். காரணம் என்னென்னா, இந்த பூமி பிரபஞ்சம், இந்த உடம்பு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒவ்வொரு செல்களும் இந்த பிரபஞ்ச ஆற்றலால் வந்து நிறைக்கப்பட்டிருக்கிறது. நான் ஏற்கனவே சொல்லுவேன், நாம் வந்து ஒரு சமூகம், நம்முடைய உடம்பிலே 50 லட்சம் 50 ட்ரில்லியன் செல்கள் இருக்கிறது. அவர்கள் எல்லாரும் ஒரு ஒரு ஆளாக கற்பனை பண்ணுங்கள். அதற்கு வந்து துணை செய்வதற்கு 500 ட்ரில்லியன் நுண்ணுயிரிகள் இருக்கின்றன. அவர்களை ஒரு உதவியாளராக நீங்கள் கற்பனை பண்ணுங்கள். அப்போது இந்த எஞ்சான் உடம்பில் ஒரு மிகப்பெரிய சமூக இயக்கம் நடந்து கொண்டிருக்கிறது. உள்ளுக்குள்ளே இருக்கிற ஒவ்வொரு செல்லும் ஒரு ஒரு உயிர். ஒவ்வொரு செல்லு எடுத்து உங்களுடைய உருவத்தை குளோனிங் பண்ணலாம் அப்படின்னா அந்த செல்லுக்கான மதிப்பு என்னன்றது நீங்கள் தெரிஞ்சுக்கணும். எனவே வாழ்க்கையை புரிந்தவனுக்கு இந்த தொழில் வந்து ரொம்ப நல்லா இனிக்கும். அப்படிலாம் இல்லாமல் நான் வந்து இவ்வளோ சம்பாதிக்கணும், இந்த ரேங்க் அச்சீவ் பண்ணணும், இதெல்லாம் நம்ம போனோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த எண்ணத்தோடவே வர்றவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அவர்களுடைய அந்த நோக்கம் நிறைவேறிய உடனே இதை தூக்கி போட்டுருவாங்க. இது வந்து ஒரு கண்டினியூஸ் ப்ராசஸாக வந்து எப்படி வந்து சூரியன் இயங்கிக்கிட்டே இருக்குதோ, இந்த பிரபஞ்சம் என்ன பண்ணுது, இயங்கிக்கிட்டே இருக்குது. சூரிய வெளிச்சம் வந்து காலையில் 6 மணிலேருந்து சாயந்தரம் 6 மணி வரைக்கும் நமக்கு கிடச்சிக்கிட்டே இருக்குது. அந்த சூரியனுடைய இந்த பூமி சுழலாமல் நம்ம வந்து பூமி தன்னைத்தானே சுழன்று கொள்ளாமல் அல்லது சூரியனையும் சுற்றி வராமல் நாம் இருந்ததுன்னா இரவு பகல்னு ஒன்று வருமா? வராது. வாழ்க்கையினே ஒன்று இருக்காது. அந்த மாதிரி நாம் இதை வந்து ஒரு வேள்வியாக எடுத்துக்கிட்டு இதை நாம் எல்லாருக்கும் கொண்டு சேர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நாம் நினச்சோம் அப்படின்னா என்னோட இணைங்க. நெட்வொர்க் மார்க்கெட்டிங்கில் நான் இந்த துறையை தேர்ந்தெடுப்பதற்கு இதுதான் முக்கியமான காரணமாகும். புரியுதுங்களா? இந்த அனுபவத்தை உங்களிடமும் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். தேவைப்படுவோர் என்னோட இணையுங்கள். நான் என்னுடைய நம்பரை வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். வாருங்கள், மிகச்சிறந்த ஆரோக்கியமான ஒரு சமுதாயத்தை படைப்போம். இந்த ட்ரக் மெடிசன்ஸ்னால் வந்து பலவிதமான துன்பங்களை அடுத்த சமுதாயம் அனுபவிக்காமல் தவிர்ப்போம். நன்றி, வணக்கம்.